அன்பர்களுக்கு வணக்கம். தை அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்கும், தடைகள் உடையும். இதை பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் கொடுக்கவில்லை என்றால் சுபகாரிய தடைகள் நிறைய ஏற்படும். தடைகள் நீங்குவதற்கு நாம் தை அமாவாசை தர்ப்பணம் அளிக்க வேண்டும். இதன் மூலம் முன்னோர்களின் ஆசியால் எண்ணற்ற நன்மைகள் நமக்கு ஏற்படும். இந்த ஆண்டு தை அமாவாசையானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அமாவாசை திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலை எட்டு ஐந்து மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தெட்டு மணிக்கு முடியும். திதி கொடுக்க உகந்த நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. இந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளும் ஒன்பதாம் பாவம் என்னும் பாக்கியஸ்தானத்தில் தீர்மானம் செய்யப்படுகிறது. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள். பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டு. ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. இந்த அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி நம் வாழ்வில் நாம் வளம் பெறலாம். நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களே பித்ருக்கள். அவர்கள் தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற, வாழ்வில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும். அந்த நாளில் நாம் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டும். அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பணம் பூஜையானது நம்முடைய வம்சாவழியினருக்கு பெரிதும் நலம் தரும். தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையில் உள்ள பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக நீரை வார்த்து தரப்படுவதாகும். இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தையும் அடையும். அதை தை அமாவாசை அன்று இந்த சக்தியானது மிகவும் அபரிமிதமாக பெருகுகிறது. மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்களை நம்மிடமிருந்து பெற்று பிதுர் தேவதைகளிடம் சூரியன் வழங்குகின்றார். அந்த தேவதைகள் மறைந்த முன்னோரிடம் பலன்களை சேகரிக்கின்றன என்பது ஐதீகம். அமாவாசை நாட்களில் தீர்த்தக்கரையில் நீராடும்போது சூரிய பகவானுக்கு இரு கைகளாலும் நீர்விடும் அர்க்கியம் செய்வது மிகுந்த நன்மையை தரும். கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை அர்க்கியம் செய்வதன் மூலம் சூரியன் அருளை பூரணமாக பெறலாம். சூரிய உதயத்திற்கு முன்பு நாம் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. தை அமாவாசையில் முன்னோருக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபட்டுவிட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி நடைபெறும். வாட்டி வதைத்த நோய்கள் அகலும். மனக்கவலை நீங்கி மனதில் மகிழ்ச்சி பொங்கும். காசிக்கு நிகரான பல கோயில்கள் தமிழகத்தில் உள்ளன. அத்திருத்தலங்களில் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அவை திருப்புல்லாணி, ராமேஸ்வரம், கோடிக்கரை, திருவெண்காடு, thilatharpanapuri, Thiruvarur, Vilamal Patanjali மனோகரர் கோயில், கருங்குளம், அகரம், பவானி கூடுதுறை, திருபுவனம் பல கோயில்கள் உள்ளன. இந்த கோயில்களை பற்றி நாம் பதிவு போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த கோயில்கள்லேயும் நீர்நிலைகள்லேயும் சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க கவலைப்பட வேண்டாம். அவங்க வீட்டிலேயே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அமாவாசை நாளில் நாம் வீட்டிலேயே வழிபட்டு காகத்திற்கு உணவளிக்கலாம். சனீஸ்வர பகவானின் வாகனம் காகம் யமலோகத்தில் வாசலில் இருப்பதாகவும், காகம் யமனின் தூதுவன். காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாகவும் கருதுவது மக்களின் நம்பிக்கை. அமாவாசை நாட்களில் ஒவ்வொரு வீட்டு வாசலுக்கும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது. முடிஞ்சவங்க கோயிலில் நீர்நிலைகளில் போய் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி முடியாதவங்க வீட்டிலேயே செய்யலாம். நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் ஆசியை நாம் பெறுவோம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.